கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் கிறிஸ்தவ தமிழ் வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. பிரியமானவர்களே, பிறந்தது முதல் இந்த நிமிடம் வரை பாரங்கள், கவலைகள், சமாதானம் இல்லாத வாழ்க்கை, தோல்விகள், நொறுக்கப்பட்டு உடைந்து போயிருக்கிற தேவ பிள்ளையே, உங்கள் பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அவரே உங்களை ஆதரிக்கிறவர். தாவீதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், கவலைகள், நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் இருந்தாலும் அவன் சோர்ந்து போகவில்லை. ஒருபுறம் சத்துருக்களின் நெருக்கம், மறுபுறம் சவுலினால் வந்த நெருக்கம். அவனுக்கு வந்த நெருக்கங்களை எல்லாம் தேவன் மேல் வைத்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்தான். அவனுக்கு தெரியும், சுமைகளை இலகுவாக்குகிறவர் கர்த்தர். அவன் மனுஷரை நம்பாமல் தேவனை நம்பினபடியினால் கர்த்தர் அவன் சுமைகளை இலகுவாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருந்த பொழுது பார்வோன் அவர்களுக்கு அதிக சுமைகளையும் பாரங்களையும் அவர்கள் மேல் சுமத்தினான். அவர்கள் அதை தாங்க கூடாமல் கூக்குரல் இட்டார்கள். கர்த்தர் அவர்களின் சுமைகளை இலகுவாக்கினார். இன்று நீங்களும் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். அவரிடத்தில் உங்கள் பாரங்களை இறக்கி வையுங்கள். தேவன் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது சங்கீதம் ஏழாவது வசனம். என் இருதயம் கர்த்தரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன். என் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நீங்கள் எவற்றிலெல்லாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபித்து வந்தீர்களோ அந்த ஜெபங்களுக்கு இன்றைக்கு இரட்டிப்பான பதிலை பெற்றுக் கொள்ளும்படி செய்கிற நாளாய் கர்த்தர் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேக சூழ்நிலைகளின் ஊடாய் கடந்து போய் கொண்டு இருக்கலாம். அவற்றில் சில கடக்கவே முடியாததாயும் அதற்கான சாத்தியங்கள் ஏதும் இல்லாமலும் கலங்கிய நிலையில் மனம் சோர்ந்து போய் என்ன செய்வது தெரியாதவர்களாயும் நீங்கள் பெற நினைக்கின்ற காரியங்களுக்கு வழிகளையும் பதில்களையும் தயவுகளையும் பலனையும் வேண்டி கண்ணீருடன் புதிய விடியலை நோக்கி காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு உங்களின் காத்திருப்புகளுக்கு கர்த்தர் பதிலை தருகின்றார். உங்களின் தீர்வை கொடுக்கின்றார். வழி தெரியாமல் இருக்கின்ற காரியங்களுக்கு ஆலோசனைகளை தந்து வழி நடத்துகின்றார். இவை எல்லாவற்றையும் உங்களுக்காய் செய்து நிறைவேற்றப் போகின்ற கர்த்தரிடத்தில் நம்பிக்கையை வையுங்கள். சூழ்நிலைகளின் மேல் உள்ள உங்கள் கண்களை வைக்காமல் கர்த்தரின் மேல் நோக்கமாய் இருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள் என்ற வார்த்தையின்படியாய் கர்த்தரின் மேல் நம்பிக்கையாய் இருந்து வழிகளை கர்த்தரிடத்தில் விட்டுக் கொடுத்து அவிசுவாசங்களை களைந்துவிட்டு கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார், வாசல்களை திறந்து கொடுப்பார், வைப்பார், வாழ வைப்பார். விசுவாசியுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே யாக்கோபை குறித்து பார்க்கின்றோம். யாக்கோபு தன் தகப்பனின் ஆசீர்வாத வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு நிச்சயமாய் வார்த்தைகளின்படி தாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று மனதுடையவனாய் வெறுங்கையனாய் தன்னந்தனியனாய் பயணப்பட்டான். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டான். இரு பரிவாரங்களும் யாக்கோபின் வாழ்க்கையில் நிறைவேற காரணம் என்ன? அப்படி என்னதான் கர்த்தரிடத்தில் ஜெபித்திருப்பான் என்றால், யாக்கோபு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். தேவனே, நீ இருந்து என்னை காப்பாற்றி ஆகாரமும் வஸ்திரமும் தந்தருளும் என்று தன் வழியை கர்த்தரிடத்தில் முழுமையாக ஒப்புக் கொடுத்தான். இவைகளெல்லாம் அடிப்படை தேவைகள், தன்னாலே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனாலும் அவர்களையும் கர்த்தரே தனக்கு சந்திக்க வேண்டும் என்ற விசுவாசம் வைக்கின்றோம். கர்த்தர் வாய்க்க பண்ணினார். பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது கர்த்தருக்கு லேசான காரியம் என்பதை யாக்கோபு அறிந்திருந்தான். தன் வழியை ஒப்புக் கொடுத்தான். யாக்கோபு சொல்லும்போது, தேவனே, நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு நீ காண்பித்த தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் எவ்வளவு பாத்திரன் அல்ல என்று விதமாய் கர்த்தரிடத்தில் தன் வழியை ஒப்புக் கொடுத்து தனக்கு எதிராக இருந்த சகல சூழ்நிலைகளையும் வெற்றி பெற்றான் என்று நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படியாக நண்பர்களால் கைவிடப்பட்டு, காயப்பட்டு, தள்ளப்பட்டு, சிலர் சரீரத்தில் வியாதியினாலும் கலக்கத்துடன், வேறு சிலர் பொருளாதார பற்றாக்குறையினால், கடன் பிரச்சனையினால், மனக்காயங்களுடன், விரக்தியுடன், மற்றும் சிலர் நீண்ட நாள் ஜெபித்தும் பதிலில்லையே, எந்த திறக்கப்படவில்லையே என்றும் கண்ணீர் கர்த்தர் சமூகத்தில் நித்தம் காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விடுவித்து இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையை கடந்து போய்கொண்டு இருந்தாலும் வழிகளை கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைத்து ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கையாக உள்ள மனுஷன் கர்த்தரை நம்புகிறவன் பனையை போல் செழிப்பான் என்ற வார்த்தைகளை சொன்ன கர்த்தர் அதன்படி நடத்தி உங்களை கைவிடாமல் காப்பார் என்பதை விசுவாசியுங்கள். இன்றைக்கும் நீங்கள் நினைக்கலாம், நான் வெறும் கையோடு கொள்ளும் கையோடு இருக்கிறேனே என்று. ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணினதை நிறைவேற்றும்படி ஆசீர்வதிக்க வாஞ்சை உள்ளவராய் இருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நாம் அனைவரையும் சமாதானம் பண்ணிக்கொள்ளவும் பலனையும் எவற்றிலெல்லாம் ஏமாற்றப்பட்டீர்களோ அவற்றில் இன்றைக்கு இரட்டத்தனையான பலனை பெற்றுக்கொள்ளவும், எந்த காரியத்தை நிமித்தமாய் குழப்பத்துடன் காணப்படுகிறீர்களோ அவற்றுக்கு ஆலோசனைகளையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை காண்பீர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். என் இருதயம் கர்த்தரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற உங்களை யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்கள். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று ஆசீர்வதிப்பாராக.
அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இருபத்தி ஓராம் தேதி எட்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் மாற்கு சுவிசேஷ புத்தகம் பன்னி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி, ஒருவரே கர்த்தர் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். The Lord our God, the Lord is one. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரே இந்த நாட்களிலே நமக்கு ஒரே ஒருவராய் இந்த நாட்களிலே தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே வேதம் நமக்கு தெளிவாக திட்டவட்டமாக இந்த நாட்களை கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை இங்கே சொன்னது யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாயினால் திருவுளம் பற்றினார் என்று சொல்லி இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பாருங்கள், இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, பிற எப்படி சொல்லுகிறார் என்றால், கற்பனைகள் எல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே அங்கே கர்த்தர். இதுதான் இந்த நாட்களிலே பிரதான கற்பனையாக இந்த நாட்களிலே இருக்கிறதை ஒழிய வேறு ஒரு கற்பனையும் இந்த நாட்களிலே இல்லை. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஒரு காரியத்தை அறிந்திருக்க வேண்டும். கல் அல்ல, மண் அல்ல, மரம் அல்ல இந்த நாட்களிலே அங்கே சொல்லப்படுகிற காரியம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அப்படியானால் அந்த கர்த்தர் யார் என்றால் அங்கே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தான் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே குறிக்கிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் நமக்காக இந்த நாட்களிலே அடிக்கப்படும்படியாக, நம்முடைய பாவங்களை இந்த நாட்களிலே நீக்கும்படியாக, நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்களை சுமக்கும்படியாக இந்த நாட்களிலே ஆண்ட இந்த நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே கல்வாரியிலே ஒரு துளி இரத்தம் கூட இல்லாதபடி தன்னுடைய தன்னை இந்த நாட்களிலே அர்ப்பணித்து அடிக்க கொடுத்த அந்த இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி இந்த பூமியிலே நிந்தைகள் இராதபடி இந்த நாட்களிலே தன்னுடைய ஜனங்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் யார் தெய்வம் என்பதைத்தான் நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அந்த ஒரே ஒரு ஜீவன் உள்ள தேவன் தான் இந்த நாட்களிலே ஒருவர் என்பதை நாங்கள் முதலாவதாக இன்றைக்கு அறிந்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக தெய்வங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறவர்கள், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை ஆராதித்துக் கொண்டிருக்கிறவர்கள், சற்று இந்த நாட்களில் இந்த வசனத்தை திரும்பி பாருங்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை என்றுதான் இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர் பேசுகிற தெய்வம். ஆபிரகாமோடு பேசினார், ஈசாக்கோடு பேசினார், யாக்கோபோடு பேசினார், இந்த நாட்களிலே மோசேயோடு பேசினார். இன்றைக்கு நமக்குள்ளே வாசமாயிருந்து நாங்கள் எப்படியாக போக வேண்டும், எந்த வழிகளிலே செல்ல வேண்டும், எப்படியாக நடக்க வேண்டும் இந்த நாட்களிலே என்று சொல்லி இந்த நாட்களிலே பேசுகிற தெய்வமாய் இந்த நாட்களிலே இருப்பதற்காக நாங்கள் அவரை ஸ்தோத்தரிப்போம். அன்பு பிள்ளைகளே, நாங்கள் எந்த தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாகத்தான் இந்த வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இதை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே இந்த நாட்களிலே சொல்லி முடித்தார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த வார்த்தையினுடைய மிகுதி பகுதியிலே பார்க்கிற வேளையிலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயே. இதுதான் அங்கே முதலான கற்பனை, முதலாவதான கற்பனை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பிரதான கற்பனை என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே முதலாவது நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் யார் அந்த தேவன். அப்படியானால் அந்த தேவனை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய முதலாவது கற்பனையாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதற்கு மேலாக வேறு ஒரு கற்பனையும் இல்லை. அதனாலே இந்த வார்த்தைகளை வாக்குத்தத்தங்களை கேட்கிற பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். அவர்தான் இரட்சகர், அவர்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர், அவர்தான் மீண்டுமா இந்த பூமியில ராஜாவாக வரப்போகிறார், அவர்தான் மீண்டுமா இந்த நாட்களில் இந்த பூமியை ஆளுகை செய்ய போகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார் என்பதை நாங்கள் அறிவோமா இருந்தால் அவர் அண்டையிலே நாங்கள் திரும்பிக் கொள்வோம். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.